வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகள்ல சொல்லுவார், குடிநீர் வந்து இலவசமாக தான் நான் கொடுப்பேன்ட்டு. அந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்களின் பேச்சுக்கு ஏற்ற மாதிரி இங்க அண்ணன் காசிராமன் அவர்கள் இந்த ஒரு கட்டமைப்பை பண்ணி வச்சிருக்காங்க இந்த இடத்துல. ஆனா இங்க தண்ணி நிறைய வந்து மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து பிடிச்சி போயிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதுக்கான தண்ணிக்கான சோர்ஸ் எங்க இருந்து வருதுன்னா?
சோர்ஸ் எங்கேருந்து வருதுன்னா, வீடு இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளமான இடம் இருக்குது. அந்த பள்ளமான இடத்துல ஒரு பெரிய குட்டை ஒட்டியிருக்கும். அந்த குட்டையிலையும் சேமிப்போம். அது மட்டும் இல்லாமல் அந்த குட்டையிலேருந்து பக்கத்துலேயே நம்ம கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணத்துலையும் சேமிப்போம். பெய்கிற இங்கே சுற்றி வட்டாரத்தில் பேசுகிற அத்தனை மழை தண்ணி அந்த கிணத்துல சேமிக்கப்படும், இந்த குட்டையில் சேமிக்கப்படும். அந்த இதில் இருந்தால் நம்ம வந்து இங்கே தண்ணி கொடுக்குறோம். அதில் சேமித்து தான் நம்ம கொடுக்குறோம். மழைநீரை சேமித்து சுத்திகரித்து அதை வந்து கொடுக்குறோம் நம்ம. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆர்ஓ வாட்டருங்கிற மாதிரி இந்த கெமிக்கல்லாம் வச்சுலாம் கொடுக்குறது இல்லை. அதில் கொட்டாங்காச்சி தூள், கறித்தூள், மணல் அதெல்லாம் வடிகட்டி தான் அதில் உள்ளே கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா 2000 லிட்ரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 வாட்டி ஃபுல்லாகும். மொத்தம் 6000 லிட்ரு இதில் மட்டும் பிடிக்கிறாங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 100 மீட்டரில் நம்ம புதுசாக ஒரு இடம் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 20,000 லிட்ரு தினந்தோறும் 20,000 லிட்டரு பிடிக்கிறாங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கடல் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். முழுவதுமாக உப்பு தண்ணியாக மாறிட்டு. அதனால் என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு கொடுக்கணும். அது நம்ம நாம் தமிழ் ஆட்சியில் சொல்லியிருக்கோம், அனைவருக்கும் சுத்தமான தரமான தூய குடிநீர் வந்து நாம் தமிழ் ஆட்சியில் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை நம்ம நிறைவேற்றணும்ல, சொல் இல்லை செயல் அப்படின்ட்டு நம்ம செய்யணும்ல. சீமான் அண்ணன் காசி அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் தண்ணி கொடுக்கணும், பக்கத்தில் உப்பு தண்ணி ஆகிடுன்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதான் நம்ம இயற்கை முறையில் சேமித்து இந்த இடத்துல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாவுமே இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றுவட்டார பகுதி பார்த்தீங்கன்னா உப்பு நிலமாக மாறிட்டு, உப்பு தண்ணியாக மாறிட்டு. காலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் மிகப்பெரிய நிறைய கூட்டத்தோடு வந்து ஒரு தடவை வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு, வேன் எடுத்துகிட்டு, வீட்டில் வண்டி எடுத்துகிட்டு பெண்கள் நிறைய பேர் வந்து பிடிப்பாங்க. நிறைய பேருக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோம்.
இங்க வந்து பிடிச்சதுனால தான் புதுசாக அங்கே எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கீங்களா இல்லை அதுவும்?
அதான் இங்கே நம்ம கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு இதாகிடுச்சு. இப்போ 6000 லிட்டரு தான் இது. வெயில் காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே 6000 லிட்டரு, அங்கே 20,000 லிட்டரு, 26,000 லிட்டரு போகுது. இங்கேருந்து மட்டும் 26, திருவெண்காட்டுலேருந்து 26 லிட்டரு தினம்தோறும் கொடுக்குறோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு தண்ணி பாட்டிலு 20 ரூபா. சாதாரண ஒரு கடையில் வாங்கினீங்கன்னா தண்ணி பாட்டில் 20 ரூபா. ஆக்வாஃபினா வாட்டரோ பிஸ்லரி வாட்டரோ போய் கடையில் கேட்டிங்கன்னா தவிக்கின்னு கேட்டால் நம்ம வந்து 20 ரூபா. ஆனால் இன்றைக்கி நம்ம 26 லிட்டரு இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். சொல்லல்ல செயல்னா நாம் தமிழ் ஆட்சியில் இப்படி தான் நம்ம செஞ்சு காட்டுவோம், இப்படி தான் நம்ம இலவசமாக கொடுக்கணும், நம்ம அனைவருக்கும் சுத்தமான தரமான தூய குடிநீரை இப்படி தான் கொடுக்கணுன்ட்டு நம்ம செஞ்சு காட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம மனிதர்கள் மட்டும் தண்ணி கொடுக்கல. இப்போ குட்டை ஒட்டிருக்கோம். நீங்களாம் வரும்போது பார்த்தீங்க, நிறைய காணொலி எடுக்கும்போது கூட பார்த்தீங்க, எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன குட்டைகள், சின்ன சின்ன நீர்த்தேக்கங்கள்லாம் நம்ம உருவாக்கியிருக்கோம். இப்போ அதில் பானைகள்லாம் வச்சு தண்ணி கொடுக்குறது நமக்கு மட்டும் மனிதனுக்கான மட்டும் இல்லை, நம்ம அரசியல் அனைத்து உயிர்களுக்குமான. நாய்க்கு கூட தண்ணி வச்சிருக்கோம். பின்னாடி கூட பாருங்க, எல்லா இடத்துலையும் நாய் கூட வந்து தண்ணி குடிச்சிட்டு போவோம். பின்னாடி காக்கா, குருவிங்க, குயில், மைனா எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு போவோம். அந்த அளவுக்கு நம்ம உருவாக்கியிருக்கோம். அதேமாதிரி நம்ம விளையிற பின்னாடிலாம் விளையிற பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா பழம், மாம்பழம், பப்பாளி பழம் அதெல்லாம் நம்ம பறிக்கிறது இல்லை. அதுகளுக்கும் பசியாற்றணும்ல, அதெல்லாம் சொல்லிட்டு அதுவே சாப்பிட்டு போட்டுன்னு விட்டுருது.
அது எல்லாமே மரங்கள் எல்லாமே இயற்கை விவசாயம்.
முழுவதுமாக இயற்கை முறையில் தான். ஹைபிரிட்டுங்கிற மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பயிர்களுங்கிறதுக்கு வேலையே கிடையாதுங்க. முழுவதுமாக நம்மளுடைய முன்னோர்கள் எந்த இதை பயன்படுத்தினாங்களோ விதை தான். அதாவது இப்போ வீட்டுக்கு வரும்போது கூட பார்த்தீங்க, எல்லாமே பத்தாயிரம் நெல் கூட நாங்கள் சேமித்து வச்சுருக்கோம். வயலை விளையிற கூட நாங்கள் வந்து சேமித்து வச்ச விதையை எடுத்து வச்சு தான் அதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு ரசாயன உரமோ எந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளோ அடிக்காமல் இயற்கை முறையில் நம்ம வேளாண் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அங்க ஒரு டேங்க் இருக்குன்னு எங்களை இடத்துல, அது எவ்வளவு கெப்பாசிட்டி?
அது 20,000 லிட்டருங்க.
20,000 சுத்தி எத்தனை கிராமங்களுக்கு அங்க இருந்து தண்ணி?
இப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு 4-5 கிராமங்கள் முழுவதுமாக பயனடைகிறாங்க. நீங்கள் காலையில் வராமல் போயிட்டீங்க, காலையில் வந்தீங்கன்னா வீடியோவே எடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு கூட்டங்கள் இருக்கும். முழுவதுமாக பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வண்டிங்க போட்டுட்டு ஒருத்தவங்க பிடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்துட்டு இருப்பாங்க. அதனால் இங்கே நம்மளால கொடுக்க முடியல. அதனால தான் நாங்கள் புதுசாக உருவாக்கியிருக்கோம்.
நீங்க இங்க தண்ணி இலவசமா கொடுக்குறீங்க இல்லையா? அப்ப கடைக்காரங்களுக்கு இதெல்லாம் நஷ்டம் வரும்ல, அவங்க ஏதாவது அச்சுறுத்தல்கள் ஏதாவது பண்ணாங்களா?
அவங்க எல்லாம் கடைக்காரங்களாம் எங்கே தாங்க பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க.
அப்படியா? அவங்க இங்கிருந்து எடுத்துட்டு போய் வித்துட்டு இருக்காங்களா?
ஆமாம், கடைக்காரங்களே எடுத்துட்டு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. தெரிஞ்சு எடுத்துட்டு போறாங்களா தெரியாம எடுத்துட்டு போறாங்களா அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. கடைக்காரங்க வீட்டுக்குள்ளவங்க நம்மள்ட்ட தான் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற தண்ணிலாம் அது மாதிரிலாம் நம்மளெல்லாம் அச்சுறுத்தலாம் மாட்டாங்க. இது ஒரு சேவை தானே. இது நம்ம சேவை செய்கிற நம்மள அச்சுறுத்தி என்ன பண்ண போறாங்க
ஏன்னா தண்ணீருங்கிறது மிகப்பெரிய அரசியல் அரசியல், அதனாலதான் அந்த கேள்வி கேட்கிறேன்.
அப்படிங்கிறங்க. தண்ணிங்கிறது அரசியல் ஆயிட்டு அப்படிங்கிற தண்ணீருங்கிறது அனைத்து உயிர்களுக்குமான தேவை. அதை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய சேவை. அது எதுவுமே செய்யாம தண்ணியை வந்து கடையில் வைக்கிறது, அதுமாதிரி பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்குறது, எத்தனை லட்சம் வேணாலும் தண்ணி எடுத்துக்கலாம் சொல்லிட்டு போகிறது, இதுதான் அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. எங்கன்னா பாருங்க, எவ்வளோ அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு அமைச்சர் வீட்லேயோ இல்லை ஒரு சாதாரண ஒரு மந்திரி வீட்லேயோ இல்லை யார் வீட்டில் வேணா எடுத்துங்க, அமைச்சர் வீட்லேயோ முதலமைச்சர் வீட்லேயோ இல்லை ஊராட்சி மன்ற தலைவர் வீட்லேயோ யார் வீட்டில் இது மாதிரி தண்ணி வச்சு கொடுக்கணும் யாராவது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நம்ம கொடுக்குறோம், சொல்லல செயல்னு செஞ்சு காட்டிகிட்டு இருக்கோம்.
எனக்கு ஊர் வந்து மணிக்கிராமண்ணா. நாங்கள் மங்கமடம் இந்த வழியாக போனோம்னா இங்கே தான் வந்து தண்ணி குடிக்கிறது. இது 24 ஹவர்ஸும் இங்கே தண்ணி குடிக்கலாம். இங்கே பக்கத்தில் வந்து திருவேற்காட்டில் ஒரு திருவேற்காடு கோயில் இருக்குண்ணா. அங்கே உள்ளவங்களும் வந்து எல்லாருமே தண்ணி குடிப்பாங்க. இங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் வந்து இங்கே தண்ணி பிடிக்கிறது எல்லாமே இங்கே தான். தண்ணி அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்குண்ணா. அது
இது யாரு வச்சிருக்காங்கன்னா?
இவங்க காசிராமண்ணா அவங்க வச்சுருக்காங்கண்ணா.
எந்நேரமும் இங்க தண்ணி வருது.
எந்நேரமும் இங்கே தண்ணி உண்டுண்ணா. அது யார் வேணால் வந்து குடிக்கலாம்ண்ணா.
சுற்றி எத்தனை கிராமத்துல உள்ளவங்களாம் இங்க வந்து குடிக்கிறாங்க?
சுற்றி உள்ளனா இங்கே நிறைய கிராமம் இருக்குது. இங்கே இது பக்கத்தில் பெருந்தோட்டம், இது மாதிரி மேலேயூர், மணிக்கிராமம், அது மாதிரி பக்கத்து ஏரியாலாம் மங்கமடம், எல்லா ஏரியாலேருந்து வந்து தண்ணி பிடிச்சிட்டு போவாங்க, குடிச்சிட்டு போவாங்கண்ணா. யார் வேணால் குடிக்கலாம், அது ஃப்ரீயாக தான் வந்து.
24 மணி நேரமும் தண்ணி வரும்.
24 மணி நேரமும் தண்ணி தானே ஃப்ரீயாக தானே வரும். இது வரைக்கும் யாரும் இலவசமாக இது மாதிரி தண்ணி இங்கே எத்தனையோ கட்சிக்காரங்க உள்ளவங்களாம் இருக்காங்க. ஆனால் இது மாதிரி தண்ணி கொடுத்ததே கிடையாது. அண்ணன் மட்டும்தான் இது மாதிரி தண்ணி இலவசமாக கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல சேவை தான். ஆனால்.
இந்த நிலத்திலே என் உயிர் இளவல் காசிராமன் அவர்கள் திருவெண்காடு மண்ணிலே நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு தண்ணீர் விற்பனைக்கு இல்லை, உலக உயிர்களின் உயிர் தேவை, வியாபார பொருள் இல்லை என்பது எங்கள் கொள்கை முடிவு. அதற்கேற்ப தூய குடிநீரை உருவாக்கி எண்ணற்ற கிராமங்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பவன் என் தம்பி காசிராமன் அவர்கள்.